Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தைப்பூசம். தைப்பூசமும் நம்ம கோயிலுக்கு போகலாம். ஸோ அதுக்கு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பாப்பாக்கு குளிப்பாட்டணும். தண்ணி சூடாகுது. பாப்பா ஹாய் சொல்லுது. ஹாய் சொல்லுமா. கோயிலுக்கு போகலாமா? மொட்டை அடிக்கணும். நான் நேற்று சொன்னேன், இன்னைக்கு நல்ல நாள் இருக்கு, பாப்பாக்கு மொட்டை அடிக்கலாமா? அப்புறமா அதே தான் ஞாபகம் வச்சிருக்கு பாருங்க, மொட்டை அடிக்கணுமா பாப்பாவுக்கு. அதோ நம்ம இப்போ ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலாமா? அது முன்னாடி இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்ச் என்ன இருக்கு, தைப்பூசத்தில் ஸ்பெஷல் லஞ்ச் என்ன இருக்கு, வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நான் பாப்பாவுக்கு குளிப்பாட்டு ரெடி ஆகிட்ட டைமில் உங்ககிட்ட சந்திக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் லஞ்ச் பார்க்கலாம்.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெஷல் லஞ்சில் என்ன இருக்குன்னா இன்றைக்கி தயிர் சாதம், அப்புறமா அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன், அப்புறமா ஒன்று பொரியல், அவரைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாப்பாக்கு எல்லாம் குளிப்பாட்டுட்டா இப்போ வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு பாப்பாக்கு தூங்க வச்சுட்டு நம்ம ரெடி ஆகலாம். கொஞ்ச நேரம் தூங்கிட்டாலும் இல்லைன்னா கோயிலில் போனால் அழுவார். இப்போ வாங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லாம். தம்பி சாப்பிடுது, என் வீட்டுக்காரர் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாப்பா தூங்கிச்சு. இப்போ நம்ம வாங்க ரெடி ஆகலாம்.
பாப்பா தூங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகல. என்ன போடல இன்னைக்கு? சாரி போடலையா சுடிதார் போடல சொல்லுங்கள். கோயிலுக்கு போகலான்னா கண்டிப்பாக சாரி போடணும். சாரி போடலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாரி கட்டிட்டேன். இப்போ வாங்க நம்ம மேக்கப் பண்ணலாம். சிம்பிளாக தான் நான் மேக்கப் பண்ணுவேன், ரொம்ப எல்லாம் மேக்கப் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப நான் எப்போவுமே ரொம்ப மேக்கப் என்ன பண்ண மாட்டேன். வாங்க இப்போ மேக்கப் பண்ணலாம். ரெண்டுனா நான் இப்போ ரெடி ஆகிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சிம்பிள் மேக்கப் எப்படி இருக்கு சொல்லுங்கள். நான் ரெடி ஆகிட்டேன். எல்லோரும் இப்போ ரெடி ஆகுறாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம கிளம்பலாம். பாருங்கள், நான் சிம்பிளாக தான் மேக்கப் பண்ணுவேன், ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுடர், கொஞ்சமாக லிப்ஸ்டிக், ஒரு க்ரீம், அவ்வளோதான் மேக்கப்.
கிளம்பலாம் இப்போ.
இப்போ ரெடி ஆகிட்டோம், போகலாம்.
பாப்பா பாருமா. பாய் பாய். எங்க பாருங்க, இந்த பக்கம்.
வடபழனி முருகா, கந்தா, குடும்பா.
தண்ணி இருக்கு.
அழகா இருக்கு போன.
ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம் முருகன் கோயில். பாருங்கள், வடபழனி எல்லாருக்கும் தெரியும். வாங்க போகலாம். எவ்வளோ பெரிய க்யூ இருக்குது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம 3:30 மணிக்கு வந்தால் வந்து சீக்கிரமாக வந்தால் கம்மியாக கூட்டம் இருக்கும்னு நினச்சிருந்தா வந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. எவ்வளோ பெரிய க்யூ இருக்க தெரியலையே. பாருங்கள் எவ்வளோ பெரிய க்யூ. எல்லா சைடுலேருந்தே வராங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சைடுலேருந்தே கூட்டம் இருக்குது. நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நம்ம 3:30 மணி, இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா 3:30 மணிக்கு தான் நாங்கள் போகணும். இப்போ க்யூ உள்ளே போயிடல. நம்ம அந்த பக்கம் இல்லை, மெயின் சைடுலேருந்தே போகல. ஏன்னா அந்த பக்கம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. வாங்க உங்ககிட்ட காட்டுறேன்.
அது அந்த பால் குடம் எடுத்துட்டு போறாங்க, சாமிலாம் ஆடுறாங்கடி, போய் பாரு. ஹலோ குட்டி பாப்பா, கையில வந்துச்சு சாமி. ரெண்டாவது வருஷம் குட்டி பாப்பா. என்னம்மா, போன வருஷம் ஞாபகம் இருக்குமா?
அப்போ அவர் கொஞ்சம் குட்டியா இருந்துச்சு.
அது பால் குடம் எடுத்துட்டு இது பண்றாங்க போல அவங்க.
அரோகரா. 20, 20, என்னது 20?
அதெல்லாம் 20.
இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம். நம்ம போயிட்டே இருக்கோம், உள்ளே வந்துட்டோம். எவ்வளோ ஒரு 7 ரவுண்டு இருக்குது அங்கே சாமி பார்க்குறதுக்கு.
எவ்வளோ சீக்கிரமாக கூட எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நினச்ச சாயந்தரம் தான் எல்லாரும் போவாங்கன்னா, நம்ம சாமி பார்த்துட்டு வரதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சாமி பார்த்துட்டு வரதுக்குள்ளே ஆயிடுச்சு ஒரு 5, 5:30 மணி ஆயிடுச்சு. நம்ம 3:30 மணிக்கு போகிறோன்னா இப்போது 5:30, 5:30 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குது, எவ்வளோ ஸ்லோவாக லைன் போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எப்படி ஒரு கூட்டம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எல்லோரும் அதே தான் நினச்சிட்டு வராங்கன்னா இப்போ கூட்டம் இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் வந்திருக்காங்க. நான் இப்போ கூட ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள், போகவே முடியாது. அந்த பக்கம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அதுக்கே தான் நாங்கள் பேக் சைடில் தான் வந்தோம். பாருங்கள், சாமி வந்துச்சு. அவங்களுக்கு நல்லபடியாக சாமியை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கோயிலுக்கு போனீங்களா? எந்த கோயிலுக்கு போனீங்க? எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வடபழனி, ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்டே தான், அதுக்கு தான் நாங்கள் எப்போவுமே வடபழனி கோயில் தான் போவேன். பெரிய ஃபேன் சுற்றுது. இப்போ எல்லாரும் சாமி கும்பிட்டு கும்பிட்டு போகிறாங்க. பாப்பா பாருங்க, கையில் அவ நடக்கவே மாட்டேது. கையில் தூக்கிட்டு வச்சுட்டே இருக்கோன்னா அது ஏன் நான் ஒரு வாட்டி தூக்குறேன், என் வீட்டுக்காரர் ஒரு வாட்டி தூக்குறாங்க. பாருங்க, கிட்டே பாருங்க, சாமி கிட்டே வந்துட்டோம். ஒரு கொஞ்சம் தூரம் இதோ அங்கே தான் இருக்காங்க. நம்ம இப்போ வந்துட்டோம், ஃபைனல் ரவுண்டுக்கு வந்துட்டோம். இப்போ சாமி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கூட்டம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் சுற்றி எவ்வளோ கூட்டம், எந்த பக்கம் வர முடியாது. க்யூவில் தான் வந்தால் தான் சாமி நல்லபடியாக பார்க்க முடியும். இல்லைன்னா அந்த மாதிரி இதை நம்ம போய் டைரெக்டாக பார்க்கலாம், அந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியாது. இப்போது சாமி பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே வீடியோ எடுக்க முடியாது தெரியும். இப்போது என்னடா இங்கே எவ்வளோ அப்படி சண்டை போடுறாங்கன்னு பார்த்தோன்னா பிரசாதம் தான். பிரசாதத்துக்காக எவ்வளோ சண்டை போடுறாங்க. என் வீட்டுக்கார் போய் கொஞ்சமாக வாங்கிட்டாங்க பிரசாதம். எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ போகலாம். எங்கே போகலாம்? பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இந்த சாமி நல்லபடியாக பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கூட பார்த்துருங்கங்க. சாமி தான் காட்ட முடியாது அங்கே உள்ள, ஏன்னா அளவு இல்லை. இப்போ வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போகிறோம் பெருமாள் கோயிலுக்கு. அங்கே போய் பெருமாள் கும்பிட்டுட்டு போகலாம்.
இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பெருமாள் கோயிலுக்கு. பாருங்கள், பெருமாள் கோயில் இதுதான். பெருமாள் இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க. இங்கே தான் எல்லாம். ஃபஸ்ட்டு போய் பெருமாள் கும்பிடலாம், அப்புறமா லக்ஷ்மி அம்மா கும்பிட்டுட்டு போய் சாமி பார்க்கலாம். அந்த பக்கம் சாமி வராங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
அங்கே முருகர் கோயில், இப்படி வா. இது பெருமாள் கோயில், அதான் முருகர் கோயில் பக்கத்தில் இருக்கு. என்னடா பார்க்குற? அடம் பிடிக்கிறான் பொண்ணு. கும்பிட்டீங்களா? என்னம்மா ஜூஸ் குடிச்சியாம்மா? அப்பே ஏம்மா தலையெல்லாம் தேய்ச்சி விட்டுருக்குற. சரி வாங்க, இங்கே உட்காந்துட்டு போகலாம். ஆ.
நல்லபடியாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இந்த பக்கம் தான் சாமி வருவாங்க, பார்க்கலாம். அதுக்குள்ளே போய் நம்ம ஜூஸ் கொஞ்சம் குடிக்கலாம். ஏன்னா பாப்பா வந்து கேட்டுகிட்டே இருக்குது, ஜூஸ் ஜூஸ்னு கேட்டுகிட்டே இருக்குது. சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, 5:30 மணி ஆயிடுச்சு. இப்போ சாமி வராங்க, பார்க்கலாம். எவ்வளோ தூரத்துலங்க. இதுதான் மெயின் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் மெயின் ரோட்லேருந்து வருவீங்கன்னா அந்த பக்கம்லேருந்து வந்தால் இதுதான். எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ க்யூ இருக்குது. இப்போ வந்துட்டோம் நாங்கள் ஜூஸ் குடிக்கிறதுக்காக. ஜூஸ் ரொம்ப சுகர் நம்ம போடலன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, என்ன சுகர் வேணுமா? நான் சொன்னேன் வேணாம். இப்போ வாங்க சாமி பார்க்கலாம்.
தாத்தா, பூந்தி, ஸ்மிதா, ஸ்மிதா, பூந்திமா, இங்க பார்.
சாமி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வராங்க சாமி. நீங்கள் கூட சாமி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும். பாருங்க, கிட்ட உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இப்போ எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹரோஹரா ஹரோஹரா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கே போய் நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாம் தரிசனம் பண்ணிக்கங்க நல்லா, மெதுப்படி முருகரை வேண்டிக்கங்க.
பிடிச்சிருக்குன்னா like then subscribe guys. Bye. Happy Thaipusam.